அஸ்ஸலாமு அலைக்கும். பீஸ் நிக்கா மேட்ரிமோனியின் இந்த வார வரன் விவரங்களை முழு காணொலியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதியதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு போன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை YouTube வரன் சேவை என்று மென்ஷன் செய்து நமது நிறுவனத்தின் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பலாம். மேலும் இதே போன்று வரன் விவரங்களை தொடர்ச்சியாக நீங்கள் பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். சரி வாங்க வரன் விவரங்களை பார்க்கலாம். இந்த வாரத்திற்கான வரன்கள்: உருது முஸ்லிம் முதல் மண ஆண் மற்றும் பெண், உருது முஸ்லிம் மறுமண ஆண் மற்றும் பெண் வரன்கள். உருது முஸ்லிம் முதல் மண ஆண் வரன்கள். பதிவெண்
PNM 14336. மணமகன் பெயர் எஸ் முகமது ரியாஜுதீன். அத்தா பெயர் சலீம் பாஷா. அம்மா பெயர் அக்தர் பானு. வயது 33. படிப்பு BE. வேலை சாஃப்ட்வேர் இன்ஜினியர். வருமானம் 50,000. இருப்பிடம் கோவை. சொத்து விபரம் சொந்த இடம். எதிர்பார்ப்பு 27 வயதிற்குள் எனி டிகிரி படித்த கலரான மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 14337. மணமகன் பெயர் ஆர் காதர் முஸ்தபா. அத்தா பெயர் ரசூல். அம்மா பெயர் ஜெனிலா. வயது 29. படிப்பு BCA. வேலை அப்போலோ ஹோட்டல் மெயின்டெனன்ஸ். வருமானம் 30,000. இருப்பிடம் விருதுநகர். எதிர்பார்ப்பு 25 வயதிற்குள் 12th அல்லது எனி டிகிரி படித்த கலரான மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 14340. மணமகன் பெயர் எம் ஷேக் அப்துல்லா. அத்தா பெயர் முகைதீன். அம்மா பெயர் ஃபாத்திமா. வயது 30. படிப்பு DME. வேலை சூப்பர்வைசர். வருமானம் 50,000. இருப்பிடம் சிவகங்கை. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 24 வயதிற்குள் எனி டிகிரி படித்த கலரான மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 14353. மணமகன் பெயர் சையது முஸ்தாக். அத்தா பெயர் நாசர் ஷெரீப். அம்மா பெயர் அஜிமுன் நிஷா பேகம். வயது 25. படிப்பு B pharmacy. வேலை மெடிக்கல் கோடிங். வருமானம் 40,000. இருப்பிடம் கடலூர். சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 21 வயதிற்குள் எனி டிகிரி படித்த கலரான மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 14358. மணமகன் பெயர் ஷேக் அப்துல் வாகித். அத்தா பெயர் ஷேக் மஸ்தான். அம்மா பெயர் ஜவஹரா பேகம். வயது 27. படிப்பு டிப்ளமோ ECE. வேலை ஃபார்மேன். வருமானம் 40,000. இருப்பிடம் கடலூர். சொத்து விவரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 22 வயதிற்குள் எனி டிகிரி படித்த கலரான மணமகளை எதிர்பார்க்கிறார்.
உருது முஸ்லிம் முதல் மண பெண் வரன்கள். பதிவு எண் PNM 15395. மணமகள் பெயர் டாக்டர் ஆஃப்ரினா பானு. அத்தா பெயர் மன்சூர் அகமது கான். அம்மா பெயர் மஹபூ பேகம். வயது 23. படிப்பு BDS. வேலை கிளினிக் டாக்டர். இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 27 வயதிற்குள் மெடிசன், IT company அல்லது வெளிநாட்டில் வேலை செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15439. மணமகள் பெயர் ஏ பர்வின் பிரதோஸ். அத்தா பெயர் ஆசிப் கான். அம்மா பெயர் ஃபரிதா. வயது 27. படிப்பு BE ECE. வேலை சாஃப்ட்வேர் இன்ஜினியர். வருமானம் 1,25,000. இருப்பிடம் கிருஷ்ணகிரி. எதிர்பார்ப்பு 31 வயதிற்குள் BE அல்லது மாஸ்டர் டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு PNM 15486. மணமகள் பெயர் எஸ் ஜனத்துல் பிரதோஸ். அத்தா பெயர் சாகுல் அமீத். அம்மா பெயர் ரெசினா ஃபாத்திமா. வயது 28. படிப்பு டிப்ளமோ சிவில். வேலை IT company. வருமானம் 30,000. இருப்பிடம் திருநெல்வேலி. எதிர்பார்ப்பு 30 முதல்
32 வயதிற்குள்.
எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15487. மணமகள் பெயர் ஏ சைலு சாஜிதா. அத்தா பெயர் அகமது இப்ராஹிம். அம்மா பெயர் அம்ஜார் ஜான். வயது 23. படிப்பு BE civil. வேலை ஆர்கிடெக்சர். இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 27 வயதிற்குள் BE அல்லது ME படித்த IT company அல்லது சிவில் தொழில் செய்யும் நல்ல மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15509. மணமகள் பெயர் எஸ் தமீமா. அத்தா பெயர் சையது ஷேக் அஜ்முல். அம்மா பெயர் ஆமீரா. வயது 36. படிப்பு 12th. இருப்பிடம் திருவள்ளூர். எதிர்பார்ப்பு 40 வயதிற்குள் டிப்ளமோ அல்லது எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். உருது முஸ்லிம் மறுமண ஆண் வரன்கள். பதிவு எண் PNM 15263. மணமகன் பெயர் எம் முகமது பயாஸ். அத்தா பெயர் முகமது பிலால். அம்மா பெயர் அனார்கலி. வயது 27. படிப்பு ITI. வேலை ஹோல்சேல் ரெப். சம்பளம் 15,000. இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 26 வயதிற்குள் 10th அல்லது எனி டிகிரி படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15333. மணமகன் பெயர் ஹபீஸ் ஷெரீப். அத்தா பெயர் பகதூர் ஷெரீப். அம்மா பெயர் ஷாகிரா. வயது 33. படிப்பு BTech MBA. வேலை மெடிக்கல் இன்ஜினியர். சம்பளம் 2 லட்சம்.
இருப்பிடம் வேலூர். சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 25 முதல் 30 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15346. மணமகன் பெயர் எம் முகமது அப்துல்லா. அத்தா பெயர் முகமது கவுஸ். அம்மா பெயர் ஜனத் பேகம். வயது 45. படிப்பு பிகாம். வேலை சாஃப்ட்வேர் கம்பெனி மார்க்கெட்டர். சம்பளம் 30,000. இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு 35 முதல் 40 வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை. நல்ல மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15348. மணமகன் பெயர் எம் சம்சாத் கான். அத்தா பெயர் முகமது ஜான். அம்மா பெயர் மும்தாஜ். வயது 38. படிப்பு BBA. வேலை ஹைகோர்ட் கிளர்க். சம்பளம் 35,000. இருப்பிடம் தூத்துக்குடி. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 25 முதல் 27 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15411. மணமகன் பெயர் பி ஆசிப். அத்தா பெயர் பாதுஷா. அம்மா பெயர் அஜுமுன் பி. வயது 27. படிப்பு டிப்ளமோ மெக்கானிக்கல். வேலை ஹோட்டல். சம்பளம் 1,00,000. இருப்பிடம் கள்ளக்குறிச்சி. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 22 முதல் 24 வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை. நல்ல மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். உருது முஸ்லிம் மறுமண பெண் வரன்கள். பதிவு எண் PNM 10733. மணமகள் பெயர் எஸ் ஆபியா ஃபாத்திமா. அத்தா பெயர் சுல்தான். அம்மா பெயர் நூர் நிஷா. வயது 35. படிப்பு எம்காம். இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 35 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 11019. மணமகள் பெயர் பௌசியா கதிர் நிஷா. அத்தா பெயர் ஹசம் அலி. அம்மா பெயர் சரிதா பீவி. வயது 34. படிப்பு பிகாம். இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 38 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 11032. மணமகள் பெயர் ஜனத் பானு. அத்தா பெயர் அப்துல் ஆகாம் கான். அம்மா பெயர் குர்ஷ் கமர் பேகம். வயது 30. படிப்பு பிடெக் IT. இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 35 வயதிற்குள் BE படித்த நல்ல வேலை செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 11130. மணமகள் பெயர் யாஸ்மின். அத்தா பெயர் அப்துல் ரஹ்மான். அம்மா பெயர் பர்வின். வயது 30. படிப்பு BCA MBA. வேலை HR. வருமானம் 90,000. இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 40 வயதிற்குள் BE அல்லது எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார்.
பதிவு எண் PNM 11369. மணமகள் பெயர் பர்வின். அத்தா பெயர் சையது பாஷா. அம்மா பெயர் ரசியா பி. வயது 45. படிப்பு 7th. இருப்பிடம் திண்டிவனம். எதிர்பார்ப்பு 48 வயதிற்குள், படிப்பு அவசியமில்லை, நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார்.